முழுவதும் 955 பேர் influenza virus காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் கடந்த ஜனவரி மாதம் முதலே இன்ஃப்ளூயன்சா H3N2 என்ற வகை. கடந்த சில தினங்களுக்கு முன் திருச்சியில் காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். அவருடைய ரத்தம் மற்றும் சளி மாதிரிகள் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டு பரிசோதனை அவர் influenza virus பாதிப்பால் இறந்தது தெரியவந்தது. நாடு முழுவதும் 955 பேர் பாதிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டில் 545 பேருக்கு, மகாராஷ்டிராவில் 170 பேருக்கும், குஜராத்தில் 74 பேருக்கும், கேரளாவில் 42 பேருக்கும், பஞ்சாபில் 28 பேருக்கும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுக்க பரவும் இந்த H3N2 influenza காய்ச்சலால் 2 பேர் உயிரிழந்ததாக மத்திய சுகாதார அமைச்சக வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த H3N2 influenza காய்ச்சல் காரணமாக ஹரியானாவில் ஒருவர், கர்நாடகாவில் மற்றொருவர் என்று இருவர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.